நிறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸோட நிலைப்பாடுகள் என்ன இருக்கு
கூட்டணி முடிவு காங்கிரஸ் கட்சியின் தலைமை தான் முடிவு எடுக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. அதுக்காக ஒரு 5 பேர் குழு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களின் கோரிக்கையும் வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் வைத்து மேலிடம் ஒரு முடிவெடுக்கும்.
சார்? நீங்க தவெக தலைவர்கள்லாம் சந்திச்சு பேசிட்டா சார்?
ஃபர்ஸ்ட் தவெக தலைவரை ஒரு முறை சந்தித்தேன், அவ்வளவுதான்.
சார், இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முழக்கமாக இருக்கு. 60 ஆண்டு காலமா வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்திருக்கு. ஏற்கனவே நீங்க தமிழகத்தை ஆண்டும் இருந்திருக்கீங்க. இப்போ வந்து அந்த முழக்கம் தேவைப்படுகிறதா? ஏன் இந்த டைம்ல எல்லாரும் சொல்றாங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு?
இப்ப என்ன கேள்வி என்ன, இவ்வளவு வருஷமா கேட்கல ஏன் இப்ப கேக்குறீங்கன்னு அது ஒரு கேள்வியா?
ஆமா
இவ்வளவு வருஷமா கேட்கலன்னால இப்ப கேட்க கூடாதா? ஆட்சி அதிகாரம் பங்கு வேணுமா வேண்டாமா தொண்டர்களுக்கு? இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க கட்சிக்காரங்க, இவங்கெல்லாம் இவங்க இளைஞர்கள், கட்சி எதிர்காலத்துக்கு இவங்க எதுக்கு கட்சியில இருக்காங்க? ஒரு தேர்தல் பங்கேற்பு, சீட்டு, ஆட்சியில் பங்கு, மரியாதை, அதிகாரத்தில் பங்கு, இப்படி இருந்தா தானே கட்சி வளரும். அப்படிதானே இவங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். சோ இதுல கேட்கறதுல ஒண்ணும் தவறே கிடையாது. இதுதான் இவங்களோட கோரிக்கை.
சார், பாஜகவோட அமித்ஷா வந்து இங்க முகாமிட போறாருன்னு ஒரு தகவல் இருக்கு. பாஜக இங்க கைப்பற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்? உங்களுக்கு நீங்க ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ் வந்து இங்கேயும் இன்பில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு
இதுக்கு பதில் எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியுள்ளார். என்ன சொன்னார்? பாஜகவை பார்த்து you will never ever come to power in Tamil Nadu அப்படின்னு சொன்னார். அதை நாங்க காப்பாத்துவோம்.
சார்? நிறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸோட நிலைப்பாடுகள் என்ன இருக்கு
கூட்டணி முடிவு காங்கிரஸ் கட்சியின் தலைமை தான் முடிவு எடுக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. அதுக்காக ஒரு 5 பேர் குழு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களின் கோரிக்கையும் வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் வைத்து மேலிடம் ஒரு முடிவெடுக்கும்.
சார்? நீங்க தவெக தலைவர்கள்லாம் சந்திச்சு பேசிட்டா சார்?
ஃபர்ஸ்ட் தவெக தலைவரை ஒரு முறை சந்தித்தேன், அவ்வளவுதான்.
சார், இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முழக்கமாக இருக்கு. 60 ஆண்டு காலமா வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்திருக்கு. ஏற்கனவே நீங்க தமிழகத்தை ஆண்டும் இருந்திருக்கீங்க. இப்போ வந்து அந்த முழக்கம் தேவைப்படுகிறதா? ஏன் இந்த டைம்ல எல்லாரும் சொல்றாங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு?
இப்ப என்ன கேள்வி என்ன, இவ்வளவு வருஷமா கேட்கல ஏன் இப்ப கேக்குறீங்கன்னு அது ஒரு கேள்வியா?
ஆமா
இவ்வளவு வருஷமா கேட்கலன்னால இப்ப கேட்க கூடாதா? ஆட்சி அதிகாரம் பங்கு வேணுமா வேண்டாமா தொண்டர்களுக்கு? இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க கட்சிக்காரங்க, இவங்கெல்லாம் இவங்க இளைஞர்கள், கட்சி எதிர்காலத்துக்கு இவங்க எதுக்கு கட்சியில இருக்காங்க? ஒரு தேர்தல் பங்கேற்பு, சீட்டு, ஆட்சியில் பங்கு, மரியாதை, அதிகாரத்தில் பங்கு, இப்படி இருந்தா தானே கட்சி வளரும். அப்படிதானே இவங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். சோ இதுல கேட்கறதுல ஒண்ணும் தவறே கிடையாது. இதுதான் இவங்களோட கோரிக்கை.
சார், பாஜகவோட அமித்ஷா வந்து இங்க முகாமிட போறாருன்னு ஒரு தகவல் இருக்கு. பாஜக இங்க கைப்பற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்? உங்களுக்கு நீங்க ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ் வந்து இங்கேயும் இன்பில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதுக்கு பதில் எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியுள்ளார். என்ன சொன்னார்? பாஜகவை பார்த்து you will never ever come to power in Tamil Nadu அப்படின்னு சொன்னார். அதை நாங்க காப்பாத்துவோம்.